எப்போ பாரு நம்ம ஸ்ரீ டிவியில் என்ன சொல்லுவோம் சார், கோவிலில் வந்து இந்த மாதிரி அறநிலையத்துறை அந்த அட்டுழியம் பண்ணுது, இந்த அட்டுழியம் பண்ணுது அப்படின்னோடனே நீங்களும் அடுக்கடுக்காக இந்த 2.5 ஆண்டுகளில் என்னென்ன நடந்துச்சுன்னு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிருவீங்க. அது அதிகாரிகள் பண்ணக்கூடிய தவறு அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். விபூதி பிரசாதமாகட்டும், அப்புறம் குறிப்பாக சொல்கிற அந்த திருவண்ணாமலை கோவிலில் வந்து விபூதி பிரசாதத்தில் வந்து பின்னாடி பின்புறத்தில் சிலுவை படம் போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். கோவில் உள்ளுக்குள்ளேயே சிலைகளை உடைத்து வந்து கேமரா வைக்கிறதுக்காக அவங்க உள்ளுக்குள்ளேயே சில வேலைகள்லாம் டேமேஜ் பண்ணாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, அண்ணாமலையார் கோவிலில் ஆருத்ரா தரிசனம்லாம் நடந்திருக்கு. அப்போது பெரும் கூட்டம். பொதுவாகவே அந்த இறைவனை பார்க்கக்கூடிய ஆர்வத்தில் மக்கள் வந்து பின்புறம் இருக்கக்கூடியவங்களுக்கு அது தெரியும் தெரியாதுன்னு பார்க்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு மறைச்சிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி சிவசங்கரி அப்படிங்கக்கூடியவங்க அவங்க யாருன்னு கேட்டால் அவங்க வந்து அந்த கோவில் நிர்வாக அறங்காவலர் குழு குடும்பத்தைச் சேர்ந்தவங்க. அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது பின்புறம் இருந்த காவல் எஸ்ஐ அவங்க வந்து, இந்தாம்மா பின்னாடி மறைக்கிறது கொஞ்சம் நகர்ந்து நில்லுமா அப்படின்னு கொஞ்சம் அந்த எஸ்ஐக்கான தோரணையில் சொல்லிட்டாங்க. அவர்கள் உடனே கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஸ்ரீதரன், இவர் யாருன்னா இவர் அந்த அறங்காவலர் குழுவோட தம்பி, முன்னாள் நகர்மன்ற திமுக தலைவர், இந்நாள் திமுக செயற்குழு உறுப்பினரும் கூட, அவர்கிட்ட போய் இவங்க சொல்லிடுறாங்க. உடனே அவர் வந்து கோவப்பட்டு அந்த தோசூர் எஸ்ஐ காந்திமதிங்கிறவரை அங்கேயே அரைஞ்சிடுறாரு, பொதுமக்கள் முன்னாடியே அரைஞ்சிடுறாரு. அப்போ அந்த அம்மா வந்து கீழே விழுந்துடுறாங்க. பக்தர்கள் காப்பாற்றி வெளியில கூட்டிட்டு வராங்க. அந்த அம்மா உடனே வந்து தன் காவல் உயர் அதிகாரிகளுக்கு அதை தெரிவிக்கணும். டிஎஸ்பி குணசேகரனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவர் பதறி அடிச்சுட்டு வராரு. சரி ஏதோ நியாயம் சொல்ல போறாருன்னு எதிர்பார்க்கும்போது, நீ அம்மா அவங்கள்ட்டலாம் பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கோவிலை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த சிசிடிவி காட்சிகளை எல்லாம் கைப்பற்றிடுறாங்க. இந்த செய்தியை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
திமுகவுடைய ரவுடித்தனம், அராஜகம் எந்த ஒரு எல்லைக்கும் போகும் அப்படிங்கிறதுக்கு தான் இது ஒரு உதாரணம். திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு 30 நாளில் 30 சம்பவங்களை நம்ம வரிசைப்படுத்தி இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். அது பெரும்பாலும் திமுகவினர் செய்த அராஜகங்கள், அடிதடிகள், ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து இது சம்பந்தமான விஷயங்களை தான் பேசினோம். இப்பொழுது இந்த திருவண்ணாமலையில் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் இருக்கார். அவருடைய தம்பி தான் இந்த ஸ்ரீதரன். ஸ்ரீதரனுடைய மனைவி தான் இந்த சங்கரி. போலீஸ் பக்தர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் மறைக்குதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் போலீஸையே அடிச்சிருக்காங்க. இந்த திமுகவினருக்கு இது புதுசு இல்லை. இப்போ இந்த காந்திமதிங்கிறவங்க பெண் காவல் அதிகாரி, அவங்கள அடிச்சிருக்காங்க. விருகம்பாக்கத்தில் ஒரு மீட்டிங் நடந்தது, திமுகவுடைய மீட்டிங். அதில் கனிமொழியெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த மீட்டிங்கில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலரை திமுகவுடைய இளைஞரணி நிர்வாகிகள் 2 பேர் என்ன செஞ்சாங்கன்னு தெரியும். அது ஒரு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாங்கங்கிறது. பிரவீன், ஏகாம்பரம்னு 2 பேர்.
இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமூக வலைதளங்களின் மூலமாகவும் பத்திரிகை செய்திகள் வாயிலாகவும் அழுத்தம் கொடுத்தது. பிறகு நம்ம ஆட்கள் முழுசும் சமூக வலைதளங்களில் இதை வந்து பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்ணவுடனே வேறு வழி இல்லாமல் காவல்துறை அவர்களை கைது செய்தது. ஆனால் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று காவல்துறையினருக்கு அழுத்தம் கொடுத்தது விருகம்பாக்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், வணிகர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய விக்ரமராஜாவின் அருந்தவ புதல்வன் பிரபாகர் ராஜா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் கூட அந்த கேஸ் வந்த பொழுது அந்த ஸ்டேஷனுக்கே இருக்கக்கூடிய எஸ்ஐக்கு சொல்லி பேசாமல் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாமல், ஏன்னா புகார் கொடுத்த அந்த பெண் காவலாளிக்கே இவங்க வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள், ஃபோன் பண்ணி அவங்கள மிரட்டினாங்க அப்படிங்கிறதும் செய்தியாக வந்தது. அதையும் நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம். நம்ம என்னதான் வந்து காவல்துறை செய்யக்கூடிய ஒரு சில அத்துமீறல்கள் குறித்து ஸ்ரீ டிவியில் பேசினா கூட காவல்துறை சார்பாக இருக்கக்கூடிய நியாயங்களையும் இங்கு நாம் பேசியிருக்கிறோம். அந்த வகையில் அந்த பெண் காவலாளிக்காக இங்கு நாம் பேசினோம். அப்பொழுது அந்த ஸ்டேஷனுக்கே, விருகம்பாக்கம் ஸ்டேஷனுக்கே விட்டு இந்த பிரச்சனையை இதுக்கு மேலும் பெருசாக, அதாவது ஒரு மிரட்டல் துணியிலே அவர் பேசினார், அவர் மீது இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு கூட நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த அரசு இந்த நடவடிக்கையும் எடுக்கலை. காஞ்சிபுரத்துடைய எம்எல்ஏ கலெக்டர் முன்னணியிலேயே அங்கே இருக்கக்கூடிய அதிகாரியை ஒருமையில் பேசியும் அடிக்கவும் பாய்ந்தாருங்கிறது ஒரு செய்தி. கொரோனா காலகட்டத்தில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை தளர்த்துனாங்க. ஆனால் பாஸ் இருந்தால் தான் ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் போக முடியும். அந்த நேரத்தில் முன்னாள் திமுகவுடைய எம்பி அர்ஜுனன் அவருடைய கார் வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய டிரைவர்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய டோலில் இருந்த ஒரு காவல் அதிகாரி பாஸ் இருக்கான்னு கேட்டவுடனே அவரை எட்டி உதைக்க பாய்ந்தார் அர்ஜுனன். ஸோ இப்படி நான் ஒரு பெரிய லிஸ்ட்டே போட முடியும். இது அவங்களுக்கு புதுசும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர், இப்போ ஜெயலலிதாவை கைது செய்திருக்காங்க. அவங்கள கைது செய்து போனாங்க, அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போனாங்க. மாறாக கருணாநிதியை கைது செய்தார்கள். அது அரசியல் நோக்கத்தோடு கைது செய்யப்பட்டால் அந்த விஷயத்துக்கே நம்ம போல. ஆனால் அந்த நேரத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் அந்த திமுகவினர் அப்படிங்கிறது தான். இப்போ முகமது அலின்னு ஒரு போலீஸ் அதிகாரி போனார், அவரை வந்து எப்படி முகத்திலேயே குத்துனாங்க. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் முரசொலி மாறனே அடித்த அந்த வீடியோ காட்சி ஆரம்பத்தில் ஐயோ கொள்றாங்களேன்னு இவங்க செட் பண்ணி இது பண்ணோடனே எல்லாரும் அதை சன் டிவிக்கு ஒரு ஃபுட்டேஜ் கிடைச்சா போதும் எப்படியெல்லாம் பெரிதாக்குவார்கள்னு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து கருணாநிதியை இவ்வளோ வயசான வயதில் அவர் எப்படியெல்லாம் அரசு நள்ளிரவில் கைது பண்ணியிருக்காங்க அப்படி இப்படிலாம் பெரிய அளவு ட்ரெண்ட் பண்ணாங்க. இதை எடுத்து அப்பொழுது வாஜ்பாய் அரசாங்கம் அந்த மத்தியில் இருந்தது, இங்கே தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்றெல்லாம் இவங்க சொன்னாங்கன்னு. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே காவல்துறையினர் அவங்க ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஆரம்பத்தில் கருணாநிதி கைது செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அவர் என்ன எப்படியெல்லாம் பேசினார், பிறகு டிஆர் பாலு, முரசொலி மாறன் இந்த குடும்பத்தினர் வந்த பிறகு எப்படி அந்த ஷோவை எப்படி அவங்க ரன் பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபுட்டேஜ் பார்த்துட்டு தான் இந்த அரசை நாங்கள் கலைக்க முடியாது என்று வாஜ்பாய் அரசு ஒரு முடிவுக்கு வந்ததுங்கிறதெல்லாம் அப்பொழுது எல்லோருக்குமே தெரியும், ஒரு செய்தியாக போனது. ஏன்னா இந்த திமுகவில் டாப் டு டிப் அந்த அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்க. மெத்த படித்தவர், திமுகவிற்கு ஒரு மத்திய அரசில் மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்தவர்னு சொல்லக்கூடியவர் நடந்து கொண்டதும் அப்படித்தான். இப்போவும் நீங்கள் அந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு போலீஸ்காரர்கிட்ட எப்படி பேசினார், எவ்வளோ மிஸ்பிஹேவ் பண்ணாருங்கிற அந்த ஃபுட்டேஜ்லாம் கிடைக்கும். ஸோ அந்த தலைவர்களும் அப்படித்தான். இந்த 4ஆம் தர 5ஆம் தர இவருடைய படைகள், தொண்டர் படைகள் எப்படி நடந்து கொள்ளும் அப்படிங்கிறது. குறிப்பாக இவர்கள் வந்து பெண் காவலர்களையே தாக்குகிறார்கள் அப்படின்னா இவன் தான் சொல்லுவான். இவன் பாருங்க, இத்தனை ஆண்டு காலமாக ஒரு ஃபுல் டைம் நிதியமைச்சர் அவ்வளவாக இருந்ததில்லை, அதுவும் ஒரு பெண் நிதியமைச்சராக இருந்ததில்லை. ஆனால் அப்படிப்பட்ட நிதியமைச்சரை இவன் எவ்வளவு கொச்சையாக அவன் பேசுகிறான். இந்த நாட்டுக்கே ஒரு தமிழ் பெண் நிதியமைச்சராக இருக்கு, அதே இவன் எவ்வளவு கொச்சையாக பேசுகிறான். அப்படிங்கிறப்ப இந்த போலீஸ் அதிகாரியை அவன் எப்படி ட்ரீட் பண்ணுவான்? இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாகவே உதயநிதி ஸ்டாலின் பொதுக்கூட்ட மேடையில் என்ன பேசினார்? உங்களுடைய பேர்லாம் நாங்கள் வச்சுருக்கோம், குறித்து வச்சுருக்கோம், ஆட்சி வந்த பிறகு என்ன செய்வோம் என்று தெரியும் அப்படின்னு சவால் விட்டதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆகவே ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்களே அப்படி இருக்கும் பொழுது வாங்கி திங்கக்கூடிய இந்த லெவலில் கீழ் லெவலில் இருக்கக்கூடிய திமுகவுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு எப்பவுமே இந்த ப்ரிவிலேஜ் கிடைத்தே அவங்களுக்கு பழக்கம். இப்போ துர்கா ஸ்டாலின் இருக்காங்க, அவங்கள தேர்லேயே ஏற்றி, அதாவது கடவுள் பவனி வரக்கூடிய அந்த தேர்லேயே அவங்கள ஏற்றுறாங்க. கொரோனா காலகட்டம் இருந்தால் கூட ஸ்டாலினுடைய மகள் வந்து கிரிவலம் அவங்களால போக முடியுது. திருச்செந்தூரில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எந்த ஸ்டாண்ட்ஸ் இல்லை, எந்த ஒரு பூஜையும் நடக்காமல் இவர்களுக்காக ஸ்பெஷல் பூஜை சபரீசனுக்காக நடந்ததுன்னு பத்திரிகை செய்திகள்லையும் எல்லாம் வந்ததெல்லாம் நாம் பார்த்தோம். திருச்செந்தூரில் நடந்தது அது. பழனியில் சேகர் பாபு உள்ளிட்ட அவங்க குடும்பத்தினர் வேண்டப்பட்டவர்கள்லாம் கருவறைக்குள்ளாரையே போய் இவங்க சாமி தரிசனம் பண்ணாங்க. அதற்கு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்கங்கிற செய்தியை நாம் பார்த்துருக்கோம். இப்படி திமுகவினர் ஒரு இடத்துல அவனுக்கு நம்பிக்கையே இல்லாத இடம், அவன் ஒரு சனாதனத்தை ஒழிக்க வேண்டும்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணுவான். ஆனால் இவன் கோயிலுக்கு போகிறதுக்கு ப்ரிவிலேஜ் வேணும்னு கேட்பான்.
இப்படிப்பட்ட இரட்டை வேடம் போடக்கூடிய திமுகவினர் அராஜக செயலிலும் ஈடுபடுகிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆல்ரெடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பெரிய சர்வே ஒன்று வந்ததுங்கிறது. இப்போ பெண் காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதாவது நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை.
காவல்துறை.
இப்போ காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் தமிழகம் இருக்கிறது. இந்த திராவிட மாடலுக்கு பல விளக்கங்களை ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து கொண்டே வருகிறார். இப்போ அந்த விளக்கத்தில் இதையும் சேர்த்துக்கணும். பாதுகாப்பில்லாத காவலர்கள், அதுக்கு தரக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல்னா அவர் சொன்னார்னா, அந்த உண்மையை சொன்னார்னா நமக்கு எளிதாக நாம் புரிந்து கொள்ள முடியும்.